இங்கே பாக்கியா எப்படியோ பிரின்சிபல் மேடம்கிட்ட கேட்டு கெஞ்சி கதறி இங்கே இனியாவை காலேஜில் சேர்த்துட்டு வந்துடுறாங்க. அதுக்கு பிறகு கோபியும் வந்து வீட்டுக்கு வந்த பிறகு இங்கே எல்லாருமே திட்டி தீர்த்துட்டு போகிறாங்க. அங்கே போனால் அங்கே வேற ராதிகா தன்னுடைய ஒர்க் விஷயமா நிறைய பேர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க இங்கே கோபி ஒரு மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு ராதிகாவே கேள்வி கேட்குறாங்க. என்ன கோபி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க கோபி நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இப்போ தான் நீங்கள் திறந்து மாட்டீங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது, எப்போ தான் நீங்கள் திருந்த போகிறீங்களோ எனக்கு தெரியவே மாட்டுது, கண்டிப்பாக நீங்கள் திருந்த போகிறதில்லன்ற விஷயம் நல்லாவே தெரிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் உங்ககிட்ட எதை பற்றியும் பேசி பயனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராதிகாவும் ரொம்ப கோவப்பட்டு இருந்துகிட்டு இருக்காங்க. அங்கே அதெல்லாம் போயிட்டு இருக்க நேரத்தில் எங்கள் தாத்தாவையும் பாட்டியையும் எப்போதும் போல் இனியாவை கொண்டு காலேஜில் விடுறதும் அழைச்சிட்டு வர்றதுக்குமான வேலையை விட்டுட்டு அங்கே பாக்கியா எப்போதும் போல் ஹோட்டலை ஆரம்பிக்கிறதுக்காக ஹோட்டல் தொழிலை பார்க்கறதுக்காக போய்ட்றாங்க. பல பிரச்சனைக்கு அப்புறமா இப்போ தான் ஹோட்டலுக்கு வந்திருக்காங்க. அப்பாடா அக்கா இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, நீ இல்லாமல் எனக்கு ரொம்பவே திண்டாட்டமாகவும் இருக்குது கஷ்டமாகவும் இருக்குன்னு செல்வி சொல்ல அதுக்கு பிறகு எங்கள் ஹோட்டல் வேலையை நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்நேரம் பார்த்து தான் எங்கள் ஹோட்டலுக்கு வந்துட்டு நிறைய ஆட்களும் வர ஆரம்பிக்கிறாங்க. இப்போதும் போல் இல்லாமல் இன்றைக்கி நிறைய பேர் வராங்கக்கா, பரவாயில்ல, எல்லாம் நம்ம போட்டியில் கலந்துக்கிட்ட நேரமாக தான் இருக்கும், ஒருவேளை அந்த போட்டியில் நம்ம ஜெயிச்சிருந்தோம் இப்போ இப்போ வந்துட்டு இருக்கிறத விட இன்னும் அதிகமான ஆட்கள் வர ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் அந்த ஹோட்டலுக்கு இங்கே போலீஸ் கேஸ் கொடுத்திருந்தப்போ ஒரு போலீஸ் வந்துட்டு அவங்க ஈஸ்வரி அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்கல்ல, அந்த போலீஸ் வராங்க. அந்த போலீஸ் தன்னுடைய ஹஸ்பண்ட் கூட சாப்பிட்றதுக்காக வராங்க. இங்கே இங்கே போலீஸை பார்த்ததுமே பாக்கியாவுக்கு பக்குன்னு தூக்கி போடுது. என்னக்கா இவங்க எதுக்குக்கா இங்கே வராங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் அவங்க நார்மலான ட்ரெஸ்ஸில் வராங்க, அதுவும் இல்லாமல் சாப்பிட வர மாதிரி தான் இருக்குது, நீ எதுக்கு பயப்படுற, நம்ம நம்ம என்னமோ தப்பாக பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி பாக்கியா சொல்ல, அதுவும் சரிதாக்கா, ஆனால் இவங்க அன்னைக்கு நடந்துக்கிட்டதை இப்போ நினச்சாலும் எனக்கு பக்கு பக்குன்னு தாக்கா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி வந்தவங்களை கவனி செல்வின்னு சொல்ல அப்போ அங்கே உள்ளே வர்றவங்க பாக்கியாவை பார்க்காம நேராக ஹோட்டலுக்குள்ளே போய்ட்றாங்க. உள்ளே போய் உட்கார்றாங்க ஹஸ்பண்டோட ஒய்ஃப் ரெண்டு பேருமே. நேராக பார்த்து இங்கே தான் மெனு எடுக்கிறதுக்காக செல்வி போகிறாங்க. செல்வியை பார்த்ததுமே அவங்களுக்கு சரியாக ஞாபகம் இல்லை. மெனு கொடுத்துட்டு அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து சாப்பிட்டுட்டு கிளம்புற நேரத்தில் சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்குமான்னு வேற சொல்லிட்டே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு கிளம்புற நேரத்தில் தான் எங்கள் பாக்கியாவை பார்க்குறாங்க. பாக்கியாவை பார்த்ததும் இது உங்கள் ஹோட்டலா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க மேடம் சொல்லிட்டு பில்லை கொடுக்குறாங்க. பில்லை கொடுத்துட்டு அவங்களும் அதுக்கான பணத்தையும் கொடுக்குறாங்க. வாங்கி வச்சுட்டு இங்கே வெளியில் போகிற நேரத்தில் அன்றைக்கி நான் ஏதோ தெரியாமல் அப்படி நடந்துக்கிட்டேன், கண்டிப்பாக நானும் அந்த விசாரணையை வந்துட்டு சரியான முறையில் மேற்கொண்டு இருக்கணும், ஆனால் அப்படி பண்ணாதது என்னுடைய தவறு தான், அதுக்காக எனக்கு இப்போ சஸ்பென்ஸ் கொடுத்துருக்காங்க, என்ன இன்னும் ஒரு ரெண்டு மாதம் எப்படியும் வேலைக்கு சேர்ந்துருவேன், இருந்தாலும் இதுக்கப்புறமும் நான் எந்த தவறும் பண்ணாமல் பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்லைங்க மேடம், இப்போ எங்கள் அத்தை மேலே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தெரிஞ்சு வெளியில் வந்துட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரி அவங்களால உங்களுக்கு வேறு எதுவும் பிரச்சனைலாம் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம்னு சொல்ல அப்போ தான் வந்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு எங்கள் பாக்கியாவை சரியாக கவனிக்கிறாங்க. ஆமாம் அன்றைக்கி நீங்கள் வந்துட்டு சமையல் போட்டியில் இருந்தீங்கல்ல, அவசரம்னு சொல்லிட்டு பாதியில் ஓடி வந்ததை நானும் இன்டர்நெட்டில் பார்த்தேன். அன்றைக்கி யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு பார்க்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த நேரத்தில் தான் ஒரு முக்கியமான இஷ்யூன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் கால் வந்தது. அன்னைக்கு பப்பில் வேற பசங்க குடிச்சிட்டு சண்டை போட்டாங்கன்னு சொல்லி ஃபோன் வந்ததுனால தான் வெளியில் கிளம்பி வந்தோம். அன்னைக்குன்னு பார்த்து என்னால் உங்களோட ப்ரோக்ராமையும் பார்க்க முடியல. ஆனால் அதுக்கு அடுத்த நாள் பார்த்தேன். ஆனால் அன்னைக்கு நீங்கள் தான் ஜெயிப்பீங்கன்னு நினச்சிட்டேன். ஒன்றும் ரொம்ப ஆச்சரியத்தோடு இருந்துட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் ஜெயிக்கலையே மேடம், ஆனால் உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருந்த ஆளுல ஜெயிச்சாருன்னு சொல்லலாம். ஆமாம் சார், அன்னைக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு ஃபேமிலியில், அதனால தானே சொல்கிறாங்க. நல்ல வேலை மேடம், உங்கள் பொண்ணுக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நீ நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்ல, உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் ஏன் மேடம் இப்படி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, போலீஸ்க்கு மேலே போலீஸ் தகராறு அப்படின்னு. பரவாயில்ல, உங்கள் பொண்ணுனால தப்பிச்சிட்டாங்களே, அது வரைக்கும் நினச்சி சந்தோஷப்பட்டுக்கோங்கன்னு சொல்ல, அப்போ அந்த போலீஸ்காருக்கு ஒரு ஞாபகம் வருது. எந்த பப் எந்த இடம்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் பாக்கியாவும் சொல்ல, அதே இடத்துக்கு தான் நானும் வந்தேன்னு சொல்கிறாங்க. அப்படியா சார் அப்படின்னு கேட்க, ஆமாம் மேடம், அன்றைக்கி ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி ஃபோன் கால் வந்தது, அந்த இடத்துக்கு தான் நானும் வந்தேன்னு சொல்கிறாங்க. எங்கள் பாக்கியாவும் அப்படியா, நானும் அப்போ தானே சார் வந்தேன், ஆனால் பிரச்சனையெல்லாம் சரியாயிடுச்சுன்னு சொன்னாங்களே, அப்போ ரெண்டுமே ஒன்று தானே எங்கே அந்த மேடமும் சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் பாக்கியாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அப்போது நீங்கள் தான் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்தீங்களான்னு கேட்குறாங்க. ஆமாம் மேடம், அன்றைக்கி பெரிய பிரச்சனைன்னு சொல்லி அந்த ஹோட்டலில் இருக்க ஒருத்தர் தான் எனக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னார். ஓனர் தான், வேறு யாரும் இல்லை. அவர் மூலமாக தான் விஷயம் தெரிஞ்சு அங்கே வந்தோம். ஆனால் அங்கே வந்து இப்போ பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை, என்ன ஒரு வார்னிங் கொடுக்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் வரையும் கூட்டிகிட்டு வந்திருப்போம், மற்றபடி நாங்கள் பெரிய விஷயம் எதுவும் பண்ணிட மாட்டோம், படிக்கிற பசங்க எங்களுக்கும் தெரியாதா மேடம், அவங்க பேர் எதுலேயும் இடிபடக்கூட கூடாதுன்றது, அதனால தான் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அன்னைக்கு ஏதோ ஒரு மேடம் வந்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமாக அந்த பசங்களை எல்லாம் காப்பாற்றி விட்டாங்க, அவங்க கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு நாங்களும் கிளம்பணும்னு சொல்கிறாங்க. தெரியும் சார், அவங்க தான் எனக்கு கால் பண்ணி விஷயத்த சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிங்களா மேடம், அதனால தான் உங்களுக்கு அன்னைக்கு அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ண முடியாமல் போயிடுச்சான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் தான், கொஞ்சம் நிறுத்துங்க, நீங்கள் யாரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அந்த ராதிகாவா, அவங்க அம்மா கூட எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணாங்களே, அவங்கள பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கீங்களான்னு சொல்லி இப்போ அந்த போலீஸ் வந்துட்டு கேட்குறாங்க. ஆமாம் மேடம், அவங்கள தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே அப்படின்னு சொல்ல, ஆமாம் அவங்கள எங்க என்னால் எப்படி மறக்க முடியும், அவங்க கொடுத்த பொய் கேஸ்னால தானே இன்றைக்கி நானும் சஸ்பென்ஸ் ஆகி வந்து நின்றுட்டுருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் மேடம், அவங்கள எப்படி என்னால் மறக்க முடியும், அவங்க கொடுத்த பொய் கேஸ்னால தானே இன்றைக்கி சஸ்பென்ஸ் ஆகி வந்து நின்றுட்டுருக்கேன், கண்டிப்பாக அவங்க உங்களை பழி வாங்குவாங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்படி பழி வாங்குவாங்கன்னு நினைக்கவே இல்லைன்னு சொல்ல, இதை கேட்ட இங்கே பாக்யாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன மேடம் சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அந்த இஷ்யூ நடந்தப்ப நான் கூட என் ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டு இருந்தேன், படிக்கிற பசங்க போலீஸ் ஸ்டேஷன் வரையும் கூட்டிகிட்டு வர வேணாம், அவங்கள பேரண்ட்ஸ்கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துருங்க அந்த இடத்துல என்ன சொல்ல, ஆனால் அவர் தான் கேட்கல, முக்கியமான வேலைன்னு சொல்லிட்டு ஓடி வந்தார். ஆனால் இப்போ தானே தெரியுது அப்போ அவங்க அந்த ராதிகா கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஆமாம், அவங்க அப்படி காப்பாற்றிருக்காங்கன்னா அதுக்கு உள்நோக்கம் உள் காரணம் இல்லாமல் இருக்காதேன்னு சொல்ல, ஆமாம் மேடம், அவங்க பொண்ணு அவங்களுக்கே தெரியாமல் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நான் சாட்சி சொல்ல வச்சேன்னு அந்த கோவத்தில் இருந்தாங்க. அதை சொல்லி காட்டணுன்றதுக்காக தான் என் பொண்ணை போலீஸ் ஸ்டேஷன் வரையும் போக விடாமல் தடுத்து இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல, உங்கள் பொண்ணை போலீஸ் ஸ்டேஷனுக்கே அனுப்பியிருந்தாலும் அது பெரிய வகையில் இஷ்யூ ஆயிருக்காது, அப்படி வராமல் இவரே தடுத்திருந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதை பற்றிலாம் எனக்கு யோசிக்க முடியல, போலீஸ் ஸ்டேஷன் என்னாலே பெரிய பிரச்சனையாகும்னு நினச்சி நானும் பயந்துட்டு இருந்தேன். அந்த அந்த வகையில் நான் ராதிகாவுக்கு எவ்வளவோ கடமைப்பட்டிருக்கேன்னு எங்கள் பாக்கியாவும் சொல்கிறாங்க. இதை கேட்டேன் அந்த லேடி போலீஸ் சொல்கிறாங்க, அவ்வளோ சீக்கிரத்தில் யாரையும் நம்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் மேடம், அன்னைக்கு அவங்க உங்களுக்கு எதுக்காக கால் பண்ணணும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு கேட்க, ஏன் என்னன்னே புரியாமல் பாக்கியாவும் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தான் அந்த லேடி போலீஸ் சொல்கிறாங்க, என் ஹஸ்பண்ட் தான் இந்த ப்ரோக்ராமை நீயாவது பாருன்னு சொல்லிட்டு எனக்கு பார்க்க சொன்னார். நானும் உங்களுடைய ப்ரோக்ராம் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இடையிலே நீங்கள் அவசரமாக கிளம்பி ஓடுனதையும் பார்த்தேன். ஏன் என்னன்னு எனக்கும் காரணம் புரியலை. இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் அந்த காரணமான்ற விஷயமும் எனக்கு புரிய வந்திருக்கு. ஆனாலும் ஒன்று மேடம், அதே ஒரு செலெக்ஷனில் தானே அவங்க ஹஸ்பண்டு இருந்துட்டு இருந்தாங்க. ஏன் அந்த பொண்ணோட அப்பா அவர் தானே, அவருக்கு கால் பண்ணியிருந்துருக்கலாமே. அவருக்கு கால் பண்ணுறதை விட்டுட்டு உங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு என்ன அவசியம் வேண்டி கிடக்கு? ஒரே கல்லில் ரெண்டு மங்கா. அதனால தான் அதை பற்றி யோசிச்சிருக்காங்க. இந்த போட்டியில் நீங்களும் வின் பண்ணவும் கூடாது, அதே நேரம் இங்கே வந்து இனியாவை நீங்கள் கூட்டிகிட்டு போய் ஆகணும். அந்த ஒரு எண்ணத்துக்காக தான் உடனே உங்களை வரணும்னு சொல்லி உங்களை ஃபோன் பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கு புரியலையா மேடம்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் எங்கள் பாக்யாவுக்கே புரிய ஆரம்பிக்குது. அப்போது வேணும்னே தான் ராதிகா பண்ணியிருக்காங்களான்ற விஷயமும் புரியுது. இல்லை மேடம், அது யதார்த்தமாக கூட நடந்ததாக இருக்கலாம்லன்னு சொல்ல, யதார்த்தமாக எப்படி மேடம் நடக்கும்? இங்கே அவங்க ஹஸ்பண்ட் அந்த போட்டியில் இருக்கிறது அவங்களுக்கு தெரியாமலா இருக்கும்? எல்லாம் லைவாக டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கப்போ அவங்களுக்கும் அது தெரிஞ்சிருக்கும்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. லைவ் டெலிகாஸ்ட்டை எல்லாருமே பார்த்துட்டு இருந்தப்போ அவங்க ஒய்ஃப் ராதிகாவுக்கும் தெரிஞ்சிருக்காதான் என்ன? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் மேடம்னு எங்கள் அந்த அந்த லேடி போலீஸ் சொல்ல எங்கள் பாக்யாவுக்கு பையன்னு தூக்கி போடுது. அப்போ வேணும்னே அந்த விஷயத்த பண்ணது ராதிகா தானான்ற விஷயமும் இப்போ இவங்களுக்கு புரிய வருது. ஆனாலும் ஆதாரபூர்வமாக எதையுமே நிரூபிக்க முடியாது இல்லையா, எதையுமே நம்ப முடியாது இல்லையா? அதனால் பாக்கியா நம்புறதா வேண்டாமா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. சரிங்க மேடம், உங்கள் ஹோட்டலில் சாப்பாடு நல்லா இருந்தது, நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு வந்தவங்களும் சாப்பிட்டுட்டு அப்படியே அவங்களும் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் பாக்கியாவுக்கு அந்த போலீஸ் ரெண்டு பேரும் வந்து சொல்லிட்டு போன விஷயம் தான் மைண்ட்குள்ளே ஓடிட்டே இருக்குது. அப்போது இங்கே ராதிகா வேணும்னே பண்ணாங்களா வேணும்னே பண்ணாங்களான்ற மாதிரியான எண்ணத்திலே தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அதே எண்ணத்தில் எங்கள் ஹோட்டல்லாம் மூடிட்டு ஈவினிங் போல் வீட்டுக்கு கிளம்புறவங்க நேராக அந்த பார்க்குக்கு போகிறாங்க. அதே பார்க்கில் தான் இங்கே வந்து ஈவினிங் டைமில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ராதிகா வந்து தன்னுடைய மகள் மயுவை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. மயு அங்கே உட்காந்துருக்கதை பார்த்துட்டு மயு கிட்ட போய் பேசலான்னு போகிறாங்க. அப்போ தான் ராதிகா முக்கியமான ஃபோன் கால் ஆஃபீஸ் விஷயம்னு சொல்லிட்டு தனியாக போய் பேசிக்கிட்டு இருக்கேன். மயுவை பார்த்து இங்கே பாக்கியாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சாரி ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மயு, எதுக்கு சாரி கேட்குறேன்னு சொல்ல, இல்லை அன்னைக்கு உங்களோட ப்ரோக்ராம் லைவாக ஓடிட்டு இருந்ததில் நானும் தான் பார்த்துட்டு இருந்தேன் வீட்டில் இருந்த பொழுது. ஆனால் அன்னைக்கு அந்த லைவ் ப்ரோக்ராமில் நீங்கள் பாதியிலே கிளம்பி போயிட்டீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஆனால் ஏன் போனீங்கன்ற விஷயம் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் மம்மி மூலமாக தெரிய வந்தது. அதுவும் டாடி ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க, அது தெரியுமா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பாக்கியாவுக்கு பயங்கரமாக தூக்கி வாரி போடுது. உண்மையாவ மையோ, உண்மையிலேயே மம்மி இப்படி தான் சொன்னாங்களான்னு சொல்ல, மம்மி தனியாக டாடிகிட்ட பேசிகிட்டு இருந்ததை நானும் கேட்டேன். ஆனால் டாடி மேலே இன்னமும் கோவமாக தான் இருக்காங்க, இன்னமும் அந்த குடும்பத்து பக்கமே போய் நின்றுட்டுருக்கீங்க. இன்றைக்கி உங்கள் பொண்ணையும் காப்பாற்றி உங்களையும் போட்டியில் ஜெயிக்க வச்சிருக்கேன், ஆனால் என்னையும் என் பொண்ணையும் பற்றி கவலைப்பட மாட்டீங்கன்னு சொல்லி இப்போ வரைக்கும் மம்மிக்கும் டாடிக்கு இடையில பிரச்சனை மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையாக இருக்கணும்னு சொல்லி கொடுத்த என் மம்மியே இப்போ உண்மையே இல்லாமல் அப்பாவை அந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி நடந்துக்கிறது எனக்கே கஷ்டமாக இருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே கண் கலங்குறாங்க மயு. அப்போ தான் இங்கே ராதிகாவும் வந்துடுறாங்க. ராதிகா வந்ததும் எங்கள் பாக்கியா கிட்ட கோவப்படுறாங்க. இப்போ எதுக்கு மயு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே மயுவை கோர்ட் வரைக்கும் கொண்டு போனதை பார்த்தாதான் இப்போ இதில் இன்னொரு விஷயம் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட எங்கள் பாக்கியா சொல்கிறாங்க, அப்படிப்பட்ட எந்த அவசியமும் இல்லைங்க, உங்களை மாதிரி யோசிக்கிற கிரிமினல் புத்தியெல்லாம் எனக்கு கிடையாதுன்னு சொல்ல பாக்கியா கொஞ்சம் வாய் அடக்கி பேசுங்க, அளந்து பேசுங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியா உடனே ராதிகா கிட்ட கோவமா, அந்த அளவுக்கு நான் யோசிக்கிறனால தான் உங்ககிட்ட நான் பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன். இதுவே இந்த இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா நடந்திருக்கதே வேற. நான் ஆரம்பத்தில் பழகுன என்னோட ஃப்ரெண்டாக மட்டும்தான் இப்போ வரைக்கும் என் கண்ணுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே தவிர என் ஹஸ்பண்ட் எக்ஸ் ஹஸ்பண்டோட ஒய்ஃபை நான் அவங்கள ஒரு நாளும் பார்த்தது கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டேன் ராதிகாவுக்கு எதுவுமே பேச முடியலை. அப்படியே அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. மயுவை பார்க்குறாங்க. மயுவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குமோ, மயு தான் சொல்லியிருப்பாளான்னு சொல்ல மயு உண்மையாக தான் இருந்துட்டு இருக்கான். உங்கள் குடும்பத்தில் மயுவாவது உண்மையாக இருக்காளே நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். மற்றபடி உங்ககிட்ட பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை. என்னுடைய முதல் பரிசாக தட்டி வாங்கினதுனால அந்த இடத்த பிடிச்சிட்டோன்ற ஒரு கர்வத்தில் அவர் இருந்துகிட்ருக்கலாம். ஆனால் அது எப்படி வந்ததுன்ற விஷயம் எனக்கு இப்போ தெரிஞ்சதுக்கு பிறகு இந்த போட்டியில் நான் தான் ஜெயிச்சேன்ற ஒரு விஷயமாவது எனக்கு மனசார நிம்மதியை கொடுக்குது. அதுவே எனக்கு போதும். அந்த கப்பு எனக்கு கைக்கு கிடைக்கலனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் எங்கள் மையம் சொன்ன வார்த்தையால் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமே கிடச்சிருக்கு. அதுவே எனக்கு போதும். இனிமேல் இப்படி நடந்துக்காதீங்க ராதிகா. உண்மையாக இருக்கணுமா, உண்மையாக இருங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அப்படி மட்டும் இருக்க கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கிய பயங்கரமாகவும் திட்டிட்டு நல்ல அறிவுரை கூறுற மாதிரி நாலு வார்த்தையும் பேசிட்டு அங்கேருந்து கிளம்ப ராதிகா உடனே மயூட்டை கேட்குறாங்க, எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டியா மயூன்னு சொல்ல, ஆமாம் மம்மி, நீங்கள் இப்படி இருக்கிறது எனக்கு பிடிக்கல மம்மி. நீங்கள் எப்போதும் போல் உண்மையாக இருங்க, அதுதான் வேணும். எனக்கு உண்மையாக இருக்கிற மம்மி தான் பிடிக்கும். டேடிக்காக மாறின மம்மி எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போக இதனால் எங்கள் ராதிகா மனசுடைஞ்சு நின்றுட்டுருக்காங்க.